குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் மேற்படிப்பிற்காக 3 மாதங்கள் இங்கிலாந்து இருக்க போகிறார். அதனால் அகில இந்திய தலைவர் தமிழ்நாட்டிற்கு ஹெச் ராஜாவை கன்வீனராக அப்பாயிண்ட் பண்ணி அதில் திரு சக்கரவர்த்தி அவர்கள், திரு கனகசபாபதி அவர்கள், திரு முருகானந்தம் அவர்கள், திரு ராம சீனிவாசன் அவர்கள் மற்றும் திரு எஸ்ஆர் சேகர் ஆகிய 6 பேர் கொண்ட குழுவை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்துவதற்காக நியமித்திருக்கிறார். ஆகவே மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் அகில இந்திய தலைவர் மற்றும் அமைப்பு பொதுச் செயலாளர் ஆகியோருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு, கட்சியினுடைய தலைமை எதிர்பார்க்கின்ற விதத்திலே தமிழகத்திலே அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த குழுவானது தமிழகத்திலே வழிநடத்தும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.